ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 3 பேரிடம் விசாரணை மேற்கொண்ட நிலையில் தற்பொழுது நேற்று இரவு முதல் போலீசார் தீவிர விசாரணை அவரிடம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் செந்தில். செந்தில், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பான விவரம்.
பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக நேற்றிரவு மேலும் 3 பேரை பிடித்து போலீசார் சென்னை பரங்கிமலை ஆயுதப்படை மைதானத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி பெரம்பூரில் அவரது வீடு அருகே வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக பிரபல கூலிப்படை கும்பல் தலைவன் ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, அதே போல திருவள்ளூரை சேர்ந்த வழக்கறிஞர் அருள் உள்பட மொத்தம் 11 பேரை போலீசார் கைது செய்திருந்தனர். இவர்களில் திருவேங்கடம் என்பவர் போலீசாரிடமிருந்து தப்பி ஓடும்போது என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்த நிலையில் இந்த கொலையாளிகள் பயன்படுத்திய செல்போன் எண்களை ஆய்வு செய்து அவர்களிடம் யார் யாரெல்லாம் பேசினார்கள் என்பது தொடர்பாக போலீசார் தொடர்ந்து ஆய்வு செய்து சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து அவர்களிடம் குற்ற முகாந்திரத்துக்கு இவர்கள் ஏதாவது உதவி செய்தார்களா என்பதை விசாரித்து அனுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் இது தொடர்பாக நேற்று 3 பேர் கைது செய்யப்பட்டனர். அதாவது இந்த கொலையாளிகளுக்கு உதவி செய்ததாக திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி அதிமுக இணைச் செயலாளர் வழக்கறிஞர் மலர்கொடி, அதே போல வழக்கறிஞர் ஹரிஹரன் மற்றும் திருநன்றூரை சேர்ந்த சதீஷ், இவர்தான் கொலையாளிகளுக்கு தப்பிப்பதற்கு பொலிரோ ஜீப் ஏற்பாடு செய்து கொடுத்தவர். மொத்தம் இந்த வழக்கில் நேற்று வரை 14 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் மேலும் 3 பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக திருநன்றூரை சேர்ந்த சீனிவாசன், கார்த்திக், கிறிஸ்டோபர் ஆகிய 3 பேரை நேற்று இரவு முதல் போலீசார் சென்னை பரங்கிப்படை ஆயுதப்படை மைதானத்தில் வைத்து விசாரித்து வருகின்றனர். இவர்களில் சீனிவாசனை ஏற்கனவே போலீசார் விசாரித்து அனுப்பியிருந்தனர். தற்போது மீண்டும் அது அவர் மீது சந்தேகம் வலுத்திருப்பதன் காரணமாக தற்போது மீண்டும் அவரை அழைத்து தற்போது அவர் உள்பட 3 பேர் சீனிவாசன், கார்த்திக், கிறிஸ்டோபர் ஆகியோரிடம் போலீசார் தற்போது துருவி துருவி விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுவரை 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கைது பட்டியல் நீளும் எனவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.